அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
ரஷ்யாவிற்கு ஆதரவாக போரில் உயிரிழந்த வடகொரிய ராணுவ வீரரின் டைரியை உக்ரைன் வெளியிட்டுள்ளது. உக்ரைனின் சிறப்பு செயல்பாட்டு படையினர் வடகொரிய வீரர் கியோங் ஹாங் யாங் என்பவரின் டைரியை கண்டுபிடித்துள்ளனர். இந்த டைரியில் ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரிய வீரர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் படையினர் இந்த தகவலை சமூக வலைதளங்களில் வெளியிட்டதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த டைரியில் ட்ரோன்களை அழிக்க 3 பேரை அணியாக்கி ஒருவரை பார்வையாக வைத்து மற்றவர்கள் தாக்குதல் நடத்தும் உத்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. பீரங்கி தாக்குதல்களை தவிர்க்க சிறு குழுக்களாக பிளவையாக செல்லுதல் அல்லது முன்பே தாக்கப்பட்ட இடங்களில் தஞ்சம் அடைவது என குறிப்பிட்டுள்ளார். தனது நாட்டின் தலைவர் கிம் ஜாங் உன்னுக்கான உணர்வுபூர்வ ஈர்ப்பை வெளிப்படுத்தியுள்ள கியோன் தனது பழைய துரோகத்திற்கு மன்னிப்பு பெற்றதாகவும் அவரது உயிரை நாட்டுக்காக தியாகம் செய்ய தயாராக இருப்பதாகவும் எழுதியுள்ளார். உக்ரைனின் செய்தி தொடர்பு குழுவின் தகவலின்படி ரஷ்யா வடகொரிய வீரர்களை இடைவெளி வீரர்களாக பயன்படுத்தியதுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சுமார் 1000 பேர் ஒரு வாரத்தில் உயிரிழந்ததாகவும் சிலர் சரணடைவதை தவிர்க்க தற்கொலை செய்து கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா மற்றும் வடகொரியா இதற்கு எந்த கருத்தும் தெரிவிக்காத நிலையில் இந்த தகவல் உலக அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் வகுப்பு தோழரை கொடூரமாக கொலை செய்த 2 இளைஞர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வடக்கு சீனாவில் உள்ள நீதிமன்றம் தங்கள் வகுப்பு தோழரை கொடூரமாக கொலை செய்த 2 இளைஞர்களுக்கு கடுமையான சிறை தண்டனைகளை விதித்துள்ளது. 13 வயதான வாங் என்ற சிறுவனை அவரது 3 வகுப்பு தோழர்கள் இணைந்து கொலை செய்த வழக்கில் இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறைந்த வயது இந்த குற்றவாளிகளுக்கு நீதிமன்றம் விதித்துள்ள நீண்டகால சிறை தண்டனை குறித்து நாடு முழுவதும் விரிவான விவாதம் எழுந்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் சம்பவம் நடைபெற்ற போது 13 வயதில் இருந்த 3 சந்தேக நபர்களும் அதே வயதில் இருந்த வாங் என்ற சிறுவனை கைவிடப்பட்ட பசுமை இல்லத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவரை நீண்ட நேரம் துன்புறுத்திய பின்னர் இறுதியாக இரும்பு ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததோடு வாங்கின் உடலை ஒரு ஆழமற்ற குழியில் புதைத்துள்ளனர். இந்த வழக்கை விசாரித்த ஹேபை மாகாணத்தின் ஹந்தான் நகர நீதிமன்றம் முக்கியமான இரு சந்தேக நபர்களான சாங் மற்றும் லீ ஆகியோரை கொலை குற்றத்திற்கு குற்றவாளிகளாக அறிவித்தது. மேலும் மூன்றாவது சந்தேக நபரான மாவுக்கு சீன சட்டத்தின்படி சிறப்பு திருத்த கல்வி தண்டனை விதிக்கப்பட்டது. அதே சமயம் இந்த கொலையை நீதிமன்றம் கொடூரமானது மற்றும் மிகவும் வெறுக்கத்தக்கது என்று வலியுறுத்தியுள்ளது. உலகம் முழுவதும் காலநிலை மிக வேகமாக மாற்றமடையும் நிலையில் விஞ்ஞானிகள் அதிர வைக்கும் எச்சரிக்கையொன்றை விடுவித்துள்ளார்கள். அதன்படி உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை உடைய தொடங்கியுள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த 1986ஆம் ஆண்டு அண்டார்டிகாவில் உள்ள பில்ச்னர் பனிக்கட்டியில் இருந்து இந்த பனிப்பாறை உடைந்து பிரிந்தது. உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையான அதற்கு A23A என்று பெயரிடப்பட்டதுடன் சில வாரங்கள் கடலில் இந்த பாறை நகர்ந்து வெட்டல் கடலில் தெற்கு ஒர்கினி தீர்வுக்கு அருகில் உறைந்தது. அவ்வாறு 30 ஆண்டுகளுக்கு மேலாக எங்கும் நகராமல் உறைந்து இருந்த அந்த மிகப்பெரிய பனிப்பாறை தற்போது உடையத் தொடங்கி உள்ளதுடன் நகரத் தொடங்கியுள்ளதாக விஞ்ஞானிகள் குறிப்பிட்டுள்ளனர். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக A23A பனிப்பாறை மேலும் உடைந்து உருவாகுவதனால் கடலில் நீர்மட்டம் உயரும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த நிலையில் கடல் நீர்மட்டம் உயர்வதால் பல கண்டங்கள் நீருக்குள் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனடாவின் வின்ஸ்டோர் பகுதியில் இடம்பெற்ற தீ விபத்தில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். 71 வயதான பெண்ணொருவரே இந்த தீ விபத்தில் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. வின்சோர் சாண்ட்விச் வீதியில் அமைந்துள்ள குடியிருப்பில் இந்த தீ விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. தீ விபத்தில் சிக்கிய பெண் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் சிகிச்சை பலனின்றி குறித்த பெண் உயிரிழந்து விட்டதாக வின்சோர் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்திற்கான காரணங்கள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் தூதுவர் டேனி டானன் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்துமாறு ஜேமனின் ஈரான் ஆதரவு ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தாக்குதல் தொடர்ந்தால் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவின் அல் அசாத் ஆகியவர்களுக்கு ஏற்பட்ட அதே பரிதாபகரமான கதி ஹவுதிகளுக்கு நேரிடும் என அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் உட்பட மத்திய கிழக்கில் உள்ள எந்த இலக்கையும் தாக்கும் திறன் இஸ்ரேலுக்கு உள்ளது என்றும் ஈரானின் பினாமிகளின் தாக்குதல்களை இஸ்ரேல் பொறுத்துக் கொள்ளாது என்றும் தூதுவர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் ஹவுதிகளுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கையில் கடந்த ஆண்டு மத்திய கிழக்கில் என்ன நடந்தது என்பதை நீங்கள் கவனிக்காமல் இருக்கலாம். ஹமாஸுக்கு, ஹிஸ்புல்லாவுக்கும் அசாத்துக்கும் எங்களை அழிக்க முயற்சித்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். இதுவே உங்கள் இறுதி எச்சரிக்கையாக இருக்கட்டும். இது அச்சுறுத்தல் அல்ல, இது ஒரு வாக்குறுதி. அதே பரிதாபகரமான விதியை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள் என தெரிவித்துள்ளார். கனடாவின் மேற்கு கியூபெக் பகுதியில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 4.1 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக கனேடிய நில அதிர்வு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தை ஒட்டோவா மற்றும் கேடின்ஜூ ஆகிய பகுதிகளிலும் உணர முடிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நில அதிர்வு காரணமாக சேதங்கள் ஏதும் ஏற்பட்டு இருக்காது என அதிகாரிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். 5 ரிக்டர் அளவிற்கு மேற்பட்ட நில அதிர்வுகளினால் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என கனேடிய நில அதிர்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டின் சில இடங்களில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.